வணக்கம். இலங்கை ஆய்விற்காக நான் ஹரிணி. புதிய ஜனாதிபதி Anura Kumara Dissanayake சுபீட்சமான இலங்கையை உருவாக்க முடியும் என்கிறார். பல தசாப்தங்களாக இனப்பிரச்சினை உள்ள ஒரு நாட்டில், அதற்காக உள்நாட்டு போர் நடத்த ஒரு நாட்டில் அதை சுலபமாக செய்ய முடியுமா? ஆயுத போராட்டங்களை தமிழர்கள் அறிவார்கள், அனுரகுமாரவும் அறிவார். காரணம், அவரது ஜேவிபிஏ ஆயுத போராட்டத்துடன் தொடங்கிய அமைப்புதான். அதிலிருந்து விலகி வேறு பாதையில் அனுரகுமாரவால் போக முடியுமா என்றால் அதை தமிழர்களாலும் செய்ய முடியும் என்பதை Anura Kumara நம்ப வேண்டும். அங்கே போவதற்கு முன் அனுரகுமாரவுக்கு முன் உள்ள உடனடி சவால்களை பார்த்துவிடலாம். சனிக்கிழமை தேர்தலில் வெற்றி பெற்று திங்கட்கிழமை பதவியேற்ற Anura Kumara Dissanayake சர்வதேச நாணய நிதியம் I M F பிணையெடுப்பு ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக சுமத்தப்பட்ட கடின வாழ்க்கை நடவடிக்கைகளால் பாதிக்கப்பட்ட இலங்கையின் ஜனாதிபதியாக உயர் பதவியை பெற்றுள்ளார். இந்த கடின வாழ்க்கை நடவடிக்கைகளான வருமான வரி உயர்வு மற்றும் மின்சார விலை உயர்வு ஆகியவை பதவி விலகும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதை முழுமூச்சான எதிர்த்தவர்களின் அனுரகுமாரமும் ஒருவர். நாட்டின் பொருளாதார சரிவை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கோட்டபாய ராஜபக்ஷ பதவியிலிருந்து தாமதமாகவே விலகிக் கொண்டதை அடுத்து அனுரகுமார திசநாயக்கவும் அவரது அரசியல் கட்சியான ஜனதா விமுக்தி பெரமுனவும் ஏற்பாடு செய்த மக்கள் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்றார். அவரை மக்கள் ஆதரிக்கவில்லை என்பதையே தேர்தலில் அவர் வெற்றி பெற்ற வெறும் பதினேழு சதவீத வாக்குகள் காட்டுகின்றன. திசநாயக்க தனது பதவியேற்பு உரையில் தூய்மையான அரசியலை உறுதியளித்தார். வித்தியாசமான அரசியல் கலாச்சாரத்துக்கு மக்கள் அழைப்பு விடுத்துள்ளார். பெரும்பாலான இலங்கையர்கள் அவர்கள் உள்நாட்டில் இருந்தாலும் புலம்பெயர்ந்து வெளிநாட்டில் இருந்தாலும் இப்படியான ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள் என்பதையே அனுரகுமாரவுக்கு கிடைத்துள்ள ஆதரவு காட்டுகிறது. தமிழ் மக்கள் வலிமையான செயல்திறமையற்ற டைனோசர் காலத்து அரசியல்வாதிகளால் விரக்தி அடைந்துள்ளார்கள். பாடையில் ஏற்றும் வரை பதவியை கட்டிப்பிடித்துக் கொண்டிருக்கும் தமிழ் அரசியல்வாதிகளை இன்னமும் வீதியில் வைத்து அடிக்கவில்லையே தவிர கிட்டத்தட்ட அப்படியொரு நிலை உள்ளார்கள். Anura Kumara கூறும் ஊழலற்ற நிர்வாக கொள்கை அவர்களுக்கு புத்துணர்வை கொடுக்கிறது. ஐம்பத்தி ஐந்து வயதான திசநாயக்கம் முதல் சுற்றில் நாற்பத்தி இரண்டு புள்ளி மூன்று வீத ஆதரவை பெற்ற பின்னர் இரண்டாவது சுற்று வாக்கு எண்ணிக்கையில் ஜனாதிபதியாக வெற்றி பெற்றார். அவரது நெருங்கிய போட்டியாளரான சஜித் பிரேமதாச முதல் சுற்றில் முப்பத்தி இரண்டு புள்ளி எட்டு சதவீத வாக்குகளை பெற்றார். தமிழ் டைனோசர் அரசியல்வாதிகளால் நிறுத்தப்பட்ட தமிழ் பொது வேட்பாளர்கள் தமிழர் பெரும்பான்மையாக வசிக்கும் எந்த ஒரு மாவட்டத்திலும் முதலிடத்துக்கு வர முடியவில்லை. தமிழரசு கட்சி இனி தம்மால் ஜெயிக்க முடியாது என்பதை புரிந்து கொண்டு கடைசி நேர வசூலாக கொடுத்தவர்களிடம் கோடிகளை வாங்கி கொண்டு முதல் தேர்வாக சஜித்துக்கும் இரண்டாவது தேர்வாக தமிழ் பொது வேட்பாளருக்கும், மூன்றாவது தேர்வாக ரணிலுக்கும் வாக்களிக்க சொல்லியது. இந்த மூவரில் ஒருவர் கூட வெல்லவில்லை. தமிழரசு கட்சியின் பிரதான கோஷமான பாடையில் படுக்கும் வரை பதவி என்பதன் இறுதி கதாநாயகனாக சம்பந்தன் உள்ளார். பாவம் மாவை சுமந்திரனுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கப் போவதில்லை. ஆனால் கடைசி வசூல் கிட்டியுள்ளது. கிடைத்தவரை ஆதாயம் என்று அவர்கள் திண்ணையை தேடி போகலாம். புதிய இலங்கையை ஆளப்போகும் Anura Kumara Dissanayake முதன் முதலில் இரண்டாயிரமாம் ஆண்டு நாடாளுமன்றத்திற்கு தெரிவானார். கடந்த காலங்களில் அவரது கட்சி ஜேவிபி அதிகாரத்தை நெருங்கியதில்லை. மேலும் திசநாயக்க இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனாதிபதி தேர்தலில் வெறும் மூன்று சதவீத வாக்குகளையே பெற்றார். அதே நேரத்தில் அரகலய என்று அழைக்கப்படும் ராஜபக்சவின் குடும்ப ஆட்சிக்கு எதிரான இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு எதிர்ப்புகளில் திசநாயக்க தீவிர பங்கு வகித்தார். அப்போதிருந்து அவரது புகழ் உயர்ந்துள்ளது. அவரது ஜனாதிபதி தேர்தல் தாக்குதல் ஊழலுக்கு எதிராக போராடும் வாக்குறுதியின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டது. I M F உடனான விக்ரமசிங்கவின் இரண்டு புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர் பிணையெடுப்பு ஒப்பந்தத்தையும் திசாநாயக்க விமர்சித்துள்ளார். இப்போது ஆட்சியை ஏற்றுள்ள அவர் இலங்கையில் பொருளாதார சவால்கள் ஆழமாக உடைந்து கிடக்கும் நேரத்தில் அதை எவ்வாறு வழிநடத்தலாம் என்ற கேள்விகளை எதிர்கொள்கிறார். பிரச்சாரத்தின் போது I M F திட்டத்தின் தற்போதைய விதிமுறைகள் பின்தங்கிய ஏழை மற்றும் உழைக்கும் வர்க்கங்களுக்கு சாதகமாக இல்லை என்று அவரது கூட்டணி என்பிபி வாதிட்டது. I M F உடன்படிக்கையின் விளைவாக விக்ரமசிங்கவின் அரசாங்கத்தால் செய்யப்பட்ட சமூக நல திட்டங்களில் வெட்டுக்கள் மற்றும் வரி அதிகரிப்புகள் சமூகத்தின் பொருளாதார ரீதியாக நலிவடைந்த பிரிவினரை மிகவும் பாதித்துள்ளன. அனுரகுமாரவின் என்பிபி கூட்டணி I M F ஒப்பந்தம் மிகவும் நியாயமற்றது போல் உணர்கிறார்கள். மேலும் இது அதிக செல்வந்தர்களுக்கு சாதகமாக உள்ளது என்று கமகே கூறினார். சிக்கன நடவடிக்கைகளை மேலும் தாங்கக்கூடியதாக மாற்ற சர்வதேச நாணய நிதியத்தின் பிணையெடுப்பு திட்டத்தை மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்துவதாக திசநாயக்க கூறினார். ஆனால் அவரும் அவரது கட்சியும் ஒப்பந்தத்தை ரத்து செய்ய திட்டமிடவில்லை என்றும் மாற்றங்களை மட்டுமே தேடுவோம் என்றும் தெளிவுபடுத்தியுள்ளனர். திசநாயக்க I M F உடன்படிக்கையின் என்ன விதிகளை மறுபரிசீலனை செய்ய எதிர்பார்க்கலாம் என்று குறிப்பிடவில்லை. பொதுவாக எனினும் திசநாயக்கவின் கட்சி உள்ளூர் கைத்தொழில் மயமாக்கல், உள்நாட்டு உற்பத்தி மற்றும் சிறிய நடுத்தர நிறுவனங்களுக்கு ஆதரவளிக்கும் ஒரு பாதுகாப்புவாத உள்ளூர் பொருளாதாரத்தை கற்பனை செய்கிறது என்பது அவரது பேச்சுக்களிலிருந்து தெரிய வருகிறது. இங்குள்ள முக்கிய விஷயம், I M F திட்டத்தின் இறுதி இலக்குகளை மாற்ற முடியாது. இருப்பினும் வருவாய் எங்கிருந்து வருகிறது, எங்கு செலவு செய்யப்படுகிறது என்பது தொடர்பாக Anura Kumara தலைமையிலான புதிய அரசு பேச்சுவார்த்தை நடத்தலாம். பொதுமக்களுக்கான வரி விதிப்பு அல்லது மின் கட்டணம் அதிகம் என்று அனுரகுமாரவின் என்பிபி கூறுகிறது. அதில் கிடைக்கும் பணத்தை வேறு ஏதாவது ஒரு விதத்தில் எடுக்க முடியும் என புதிய அரசால் காட்ட முடிந்தால் அதற்கு I M F ஒப்புக்கொள்ளக்கூடும். அதே நேரத்தில் மற்றொரு தேர்வாக அரசின் செலவுகளை குறைப்பதற்கான திட்டங்களையும் முன்வைக்க முடியும். அப்படியான திட்டங்களை ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளன. உதாரணமாக அரசு வாகனங்களை மீள ஒப்படைக்குமாறு கோரப்பட்டுள்ளது. இலங்கையில் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை உள்ளது. இது அமெரிக்கா அல்லது பிரான்ஸ் போன்றது. உண்மையில் ஜனாதிபதி நாட்டின் தலைவர் மற்றும் அரசாங்கத்தின் தலைவர் என்று அர்த்தம். ஜனாதிபதியாக திசநாயக்கவுக்கு நிறைவேற்று ஆணைகளை பிறப்பிக்கும் அதிகாரம் இருக்கும். அதேவேளை சட்டங்களை நிறைவேற்ற நாடாளுமன்றத்தின் ஆதரவு அவருக்கு தேவைப்படும். அங்குதான் அவர் தனது அடுத்த அரசியல் சவாலை எதிர்கொள்கிறார். நாடாளுமன்றம் பன்முகப்படுத்தப்பட்ட அமைப்பு. இது இனத்தால் மொழியால் வேறுபடக்கூடிய பிராந்தியங்களுக்கான பிரதிநிதிகள் கொண்ட ஒரு கூட்டம். யாழ்ப்பாண மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் அங்கு ஒரு சிங்களவர் போட்டியிட்டு ஜெயிக்க முடியாது. அனுரகுமாரவின் என்பிபி கூட ஒரு ஆசனத்தை வெல்வதே சந்தேகம். Anura Kumara ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற போதிலும் இருபத்தி இரண்டு மில்லியன் மக்கள் தொகையில் பனிரெண்டு வீதமான மற்றும் நாட்டின் மிகப்பெரிய சிறுபான்மை இனத்தவர்களான பல தமிழர்களின் வாக்குகளை திசநாயக்க பெறவில்லை. போட்டியிட்ட அனைத்து முன்னணி வேட்பாளர்களும் சிங்களவர்கள். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச நாற்பது சதவீத வாக்குகளை தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழும் பகுதிகளில் பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றில் விடுதலை புலிகளால் அவர்களது தந்தை முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாச படுகொலை செய்யப்பட்ட போதும் அவர் தமிழ் வாக்காளர்களை கவர்ந்துள்ளார். தேர்தலில் தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசவை ஆதரித்தது என்பது உண்மைதான். ஆனால் அந்த கட்சியே இப்போது உடைந்து போய் நீதிமன்றத்தில் ஏறி இறங்கிக் கொண்டு இருக்கிறது. அவர்களால் சஜித் பிரேமதாசவுக்கு நாற்பது சதவீத வாக்குகளை பெற்றுக் கொடுத்திருக்க முடியாது. மறுபுறம் ராஜபக்ஷ அரசாங்கத்தின் போரை ஆதரிக்கின்ற தாம் வருத்தப்படவில்லை என்று திசநாயக்க கூறினார். அவரது தாய் கட்சியான ஜேவிபியே ஒரு ஆயுதமேந்திய இயக்கமாக இருந்தது. அரசுக்கு எதிராக ஆயுத போராட்டம் நடத்தியது. ஜேவிபிக்கு எதிரான கடும் வன்முறையில் ஈடுபட்ட ரணசிங்க பிரேமதாச அரசின் நடவடிக்கைகளையும் அனுரகுமாரவால் ஆதரிக்க முடியுமா? இப்படியான சில முரண்பாடுகள் உள்ளன. அதை Anura Kumara மாற்றிக்கொண்டால் அவரது ஆட்சி சுமூகமாக இருக்கும். திசநாயக்க தனது பதவியேற்பு உரையில் ஒற்றுமைக்கான அழைப்பு விடுத்தார். அந்த பேச்சில் அவர், எனக்கு தெரிந்த விஷயங்கள் மற்றும் எனக்கு தெரியாத விஷயங்கள் உள்ளன. ஆனால் நான் சிறந்த ஆலோசனையை பெற்று என்னால் முடிந்ததை செய்வேன். அதற்கு எனக்கு அனைவரின் ஆதரவும் தேவை என்றார். அவரது நாட்டு மக்களுக்கான முதலாவது உரையில் சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லிம்கள் மற்றும் பிற இனத்தவர்கள் யாவரும் சமம்.
எல்லோரும் இலங்கையர்களே என்றார். Anura Kumara Dissanayake மதவாத இனவாத அரசியலில் இருந்து விலகி செல்வார் என தமிழர்கள் உட்பட அனைத்து இனத்தவர்களும் நம்பிக்கை கொள்ளும் விதத்தில் நடந்து கொண்டதால் தான் அவர் கூறும் சுபீட்சமான இலங்கையை அவரால் உருவாக்கி காட்ட முடியும். இது வேறு யாருடைய கைகளிலும் இல்லை, அவரது கைகளில்தான் உள்ளது.